Hi friends, welcome to Kumbakonam Queen channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இந்த ஃபெஸ்டிவல் ரொம்ப ஜாலியாக இருக்கும். முக்கியமாக பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா காளியம்மா, பச்சை காளியம்மா, பவளக்காளியம்மா ரெண்டு பேருமே வந்து அவங்கள மாதிரியே வேடமிட்டு நடனம் ஆடிக்கிட்டே ஒவ்வொரு வீடாக வந்து நமக்கு அருள் கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நிகழ்வை வந்து நான் ஃபுல் வீடியோவாக நம்ம சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வெயிட்டு ரொம்ப வெயிட்டாக இருக்கும். சாமியோட கை பார்த்திங்கன்னா 6 கை, அந்த தலையெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது சாதாரண மனுஷங்கனாலாம் தூக்க முடியாது. அவங்களுக்கு ஆக்சுவலி அதை எடுத்து வைக்கும் போதே சாமி வந்து இறங்கிடுது. இதை கட்டிட்டு அவங்க எப்படி ஆடுறாங்க எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். சாமி ஒன்ஸ் வரும்போது நம்ம எப்படி அவங்கள வரவேற்கிறோம், நம்ம ஒவ்வொரு வீட்லேயுமே அவங்கவுங்க திண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் விட்டு சாமிக்கு என்னென்ன அவங்களால முடியுமோ துள்ளு மாவு, நீர் மோர், பானகம், சக்கரை பொங்கல் எல்லாமே வச்சு வரவேற்பாங்க. எங்கள் வீட்டில் எப்படி பண்ணாங்கங்கிறத நான் போட்டிருக்கேன், பாருங்கள். நல்லாயிருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கும்பகோணத்தில் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டு போனேன். அப்படியே நிஜமாலுமே இந்த சமயபுரம் ஆத்தா எந்திரிச்சு நடந்து வர மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.